Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விரும்பிய உறவு, நீதான் வேண்டுமென்று உன்னை தேடி வருகிறார். ஆம் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள், நம்பிக்கையோடு கேள். உனக்கான உறவை உன்னை தேடி அனுப்பியிருக்கிறேன், பெற்றுக்கொள், நிராகரித்து விடாதே. என்னை நம்பி கெட்டவர் எவரும் இல்லை என் செல்லமே. இந்த சாயப்பாவை நான் யாரையும் கைவிட்டதும் இல்லை. கவலைகளை எல்லாம் மறந்து சந்தோஷமாக இரு. உனக்கென்று நான் இருக்கிறேன். அதனால்தான் உனக்கான நீ விரும்பிய உறவு, நீ உயிராய் நேசித்த உறவு, நீதான் வேண்டுமென்று உன்னை தேடி வருகிறார். எதை நீ இழந்தாலும் இன்னொரு வடிவில் திரும்பப் பெறுவாய். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும், கவலைப்படாதே. இதுவும் கடந்து போகும் என் செல்லமே. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கலங்காதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். சாயி சாயி என்று என்னை மனதார அழைத்து கொண்டாலே போதும், உடனே உன் துன்பங்களை துடைத்தெறிய ஓடோடி வருவேன். நான் சொன்னபடிதான் உன் வாழ்க்கைக்கு உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயமாக அனுப்புவேன். உன் வாழ்க்கைக்கு உன் அன்புக்கு தகுதியானவனை நிச்சயமாக அனுப்பி வைப்பேன். ஆனால் நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அந்த அன்பான உறவு, நீயே வேண்டுமென உன்னை தேடி வரும் உறவை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் அறிவேன். உனக்கான எதிர்காலத்தை நான் அழகாக உருவாக்கித் தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அதனால்தான் அந்த உறவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் நீ வெறுத்து ஒதுக்கிய அந்த உறவு, அந்த நேரத்தில் நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கிறது. கவலைப்படாதே. அந்த துணை எப்பொழுது உன் வாழ்க்கை தேடி ஓடி வருகிறதோ அந்த நேரத்திலிருந்து உன் துன்பங்கள் எல்லாம் பறந்தோடிவிடும் என் செல்லமே. விரைவில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இன்னொன்று சொல்கிறேன், புறப்படும் சமயத்தில் நீ தூரத்தை பார்க்காதே, உனக்கான இலக்கை மட்டும் பார். அதே போலத்தான் திரும்பும் சமயத்தில் இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை மட்டும் பார்.
நான் இன்னொன்றும் சொல்கிறேன், யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். முதலில் அவர்களை பேசவிட்டு அதுக்கப்புறம் நீ அவர்களுக்கான பதிலை கூறு. நீயும் பேசி அவர்களும் பேசிக்கொண்டே இடையிடையே ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே இருந்தால் அவர் என்ன சொல்ல வருகிறார், நீ என்ன சொல்லப் போகிறாய் என்பதையும் இரண்டு பேருக்குமே தெரியாமல் போய்விடும். ஆகையால் தான் பொறுமையாக அவர் என்ன சொல்கிறார் என்பதை முதலில் கேள். அவர் சொல்லும் பட்சத்தில் அதில் உள்ள நல்ல விஷயங்களையோ அல்லது கெட்ட விஷயங்களையோ இது இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு பதிலளி. அதை விட்டுவிட்டு இருவரும் பேசிக்கொண்டே இருந்தால் அங்கே சண்டை சச்சரவுகளும் தான் ஆரம்பமாகும். அதில் எந்த ஒரு தீர்வும் கிடைக்காது. ஏனென்றால் அப்போதுதான் உனக்கான உண்மையை சொல்லும் நேரம் வரும். அந்த உறவு இருக்கிறதல்லவா, இப்படித்தான் நீ பேசி சண்டை போட்டுத்தான் அந்த உறவு உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளி சென்ற உறவு இப்போது அவர் உணர்ந்து உன்னை தேடி வருகிறார். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பல நேரங்களில் அர்த்தமற்ற பேச்சுக்களை கடந்தாக வேண்டும். இனிப்பாய் இருந்தால் உன்னை விழுங்கி விடுவார்கள், கசப்பாய் இருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாய் மட்டும் இரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். ஆம் செல்லமே, நீ எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ உனக்கு அந்த உறவு திரும்ப உனக்கு கிடைக்க பாக்கியசாலியாகிவிட்டாய். நீ செய்த பாவங்களை போக்க நிச்சயமாக நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என் செல்லமே. கவலைப்படாமல் என்னுடைய கரங்களை இறுக்கமாக கெட்டியாக பற்றிக்கொள். நிச்சயமாக நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னை யார் கைவிட்டாலும் உன்னை ஒருபோதும் உன் சாயப்பா நான் கைவிட மாட்டேன். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்க உறவை நீ தூசியாக மட்டும் எண்ணிவிடாதே. ஆம் செல்லமே, அது மிகப்பெரிய தவறாகும். உன்னுடைய உறவை மதிக்க கற்றுக்கொள். உன்னை விட்டு பிரிந்த உறவை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லித்தான் உறவாக வந்த உறவு அது. அவர் உனக்காக அனைத்தும் செய்கின்றார். அனைத்தும் நன்மைக்கே என்று புரிந்து கொள். அருகிலிருந்து ஓசி நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல. சற்று விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றம் இல்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு.
என் குண நலன்களையும் என் மகிமைகளையும் எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடமிருந்து பக்தியை வளர்த்து கொண்டேதான் இருப்பார்கள். அதனால்தான் சொல்கிறேன் என் செல்லமே, இன்று உன்னை உயிருக்கு உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் வந்து சேரப்போகிறது. இனிமேல் நீ எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எதையெல்லாம் வேண்டுனாயோ அது உனக்கு கிடைக்கும். உன்னை காக்க நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. எல்லாமே போய்விட்டது என்று சொல்வதற்கு பதில் அந்த சமயத்தில் சாயி சாயி என்று என்னுடைய நாமத்தை சொல்லிப்பார். என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைத்து அனுபவிப்பாய் என் செல்லமே. என் செல்ல குழந்தை என்னை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும், அவர்கள் கூடவே இருந்து நான் பாதுகாப்பேன். எந்த துன்பம் வந்தாலும் சாயப்பா என்று என்னை ஒருமுறை கூப்பிடு, உன்னை காக்க எங்கிருந்தாலும் நான் ஓடோடி வருவேன் என் செல்லமே. ஏனென்றால் எனது பொக்கிஷம் நீ. நீ அனைவரும் எனது செல்ல பிள்ளைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை ஒரு தீமையும் செய்ய முடியாது. இதோ நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உன்னை விட்டு பிரிந்த உறவு உனக்கு கிடைக்கும். உன்னை உயிராய் நேசித்த உறவு உன்னை உனக்கு கிடைக்கும்படி உனக்கு அருள்பாலிப்பேன் என் செல்லமே. உன் துன்பம் தீரும் என்பது நிச்சயமாக நம்பு. என் உண்மையான உருவத்தில் நான் தான் வருவேன் என்று நீ ஏங்கி நிற்காதே. எந்த ரூபத்திலும் நான் வருவேன். இவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது உனக்கு நிம்மதியை தரும். ஆகவே வாழ்க்கையை விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை நீ வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். போதும். ஊருக்கு உயிராய் நேசித்த உறவு உன்னிடம் தேடி வருகிறது. கவலைப்படாத என் செல்லமே. துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கல்ல. நான் உனக்கு துணையாக இருப்பேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.